ராமநாதபுரம் மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் தீக்கதிர் சந்தா வழங்கும் விழா கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் குருவேல் தலைமை வகித்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி பேசினார். அதன் பின்பு செய்தியாளரிடம் பேசுகையில், தமிழக அரசியலில் ஆட்சியில் எப்போதும் பங்கு கேட்க மாட்டோம் என்றும், கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அமைக்கும் தருணத்தில் முடிவு செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
பாராளுமன்ற கூட்டத்தொடர் என்பது கடந்த 21ஆம் தேதி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. பாராளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டிய பல முக்கியமான பிரச்சனைகள் சம்பந்தமாக எதிர்கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற குழு தலைவர்கள் பல்வேறு ஒத்துழைப்பு தீர்மானங்களை பாராளுமன்றத்தில் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக போன பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு பிறகு நடைபெற்ற பெகல்காம் தாக்குதல், அதைத் தொடர்ந்து நடைபெற்ற சிந்தூர் ஆபரேஷன், அதைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டிரம்பினுடைய தலையீடு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் சம்பந்தமாக விவாதிப்பதற்காக எதிர்கட்சிகள் வலியுறுத்துகின்ற போது நாட்டினுடைய பிரதமர் பாராளுமன்ற கூட்டம் துவங்கியதற்கு 2 நாட்களில் உடனடியாக வெளிநாடு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருப்பது என்பது வழக்கமாகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்தை புறக்கணிப்பதை ஒரு வழக்கமாகவே பிரதமர் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு முக்கியமான உதாரணம். இத்தனைக்கும் பல நாட்களுக்கு முன்பாகவே எதிர்கட்சியின் சார்பில் எந்தெந்த பிரச்சனைகளால் விவாதிக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி சபாநாயகரிடம் நோட்டீஸ் கொடுத்ததற்கு பிறகு வெளிநாடு சுற்றுப்பயணத்தை அவர் மேற்கொள்கிறார். பாராளுமன்றத்தை எதிர்கொள்வதற்கே பயப்படக்கூடிய ஒரு பிரதமராகத்தான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார் என்பதை நான் சொல்ல விரும்புறேன். பொதுவாக இத்தகைய அணுகுமுறை என்பது ரொம்ப தவறானது. கடந்த காலத்தில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பாராளுமன்றம் நடக்கக்கூடிய காலங்களில் பாராளுமன்றத்துக்கு வருவதைத்தான் தங்களுடைய முதன்மையான பணியாக மேற்கொண்டிருக்கிறார்கள் தவிர பாராளுமன்றம் கூடும்போதெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்வதை இதற்கு முன்பாக வேறு எந்த பிரதமரும் இப்படியெல்லாம் இந்தியாவில் மேற்கொண்டதில்லை. ஆகவே இந்த அணுகுமுறை என்பது அவர் மக்களுடைய பிரச்சனைகளை அல்லது எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு அச்சப்படுகிறார் என்பதனுடைய வெளிப்பாடுதான் அவர் இப்படி வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இரண்டாவது, மதுரை ஆதீனம் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக அவரை கொல்லுவதற்கு ஒரு தாடி வச்சவன் தொப்பி வச்சவன் அவங்கதான் அந்த மாதிரி புதுத காரை விட்டு இது பண்ணாங்கன்னு சொல்லி நாடு முழுவதும் ஒரு பெரிய வகுப்புவாத கலவரத்தை உருவாக்குகிற அளவுக்கு ஒரு உள்நோக்கத்தோடு ஒரு பேட்டியை கொடுத்து நம்ம அனைவருக்குமே தெரியும். அதன் மீது இப்போது காவல்துறை வழக்கு பதிவு செய்து உயர்நீதிமன்றத்திற்கு சென்று அதன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்துடைய மேற்பார்வையில் அந்த வழக்கு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு ஆதீனம் ஒத்துழைக்கவில்லை என்று வழக்கு விசாரணை அதிகாரிகள் இப்போது தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மீது அவருக்கு கொடுத்திருக்கிற முன்ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று tamilnadu காவல்துறை உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் என்பது செய்திருக்கிறது.
அதாவது காவல்துறைக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போம், வழக்கு விசாரணைக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போம் என்கிற உறுதிமொழியின் அடிப்படையில் தான் அதற்கு முன்ஜாமீன் என்பதே வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்காத நிலையில் உயர்நீதிமன்றத்தை சம்பந்தப்பட்ட காவல் பிரிவு அதிகாரிகள் அணுகியிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் ஆதீனத்தை விசாரிப்பதே ஏதோ இந்துக்களுக்கு விரோதமானது, அது ஆதீனத்தினுடைய அந்த மதிப்பு மரியாதையை குறைக்கக்கூடிய ஒரு செயல் என்கிற முறையில் இந்துத்துவ அமைப்புகள், பிஜேபி போன்ற கட்சிகள் சொல்வது என்பது உண்மையான கண்டனத்துக்குரியது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அல்லது குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு நல்குவதும் அவர்கள் கேட்கக்கூடிய விசாரணைக்கு முழுமையான பதிலை அளிக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. அதற்கு பதிலாக இதற்கு ஏதோ விசேஷமான உரிமை இருப்பதைப் போல விசாரிப்பதே குற்றம் என்கிற முறையில் பிஜேபி RSS சொல்வதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. ஏற்கனவே முறையாக அது உயர்நீதிமன்றத்தின் மேற்பார்வையிலே அந்த வழக்கு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு முறையாக நடைபெற்று அதன் மீது உரிய தீர்ப்பு வருவதற்கு ஆதீனமும் ஒத்துழைக்க வேண்டும். இதற்கு ஒரு உள்நோக்கம் கற்பிப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அடுத்து இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை காவிரி, வைகை, குண்டாறு, வைப்பாறு திட்டம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு திட்டம். இது வந்து பல்லாண்டு காலமாக பல ஆட்சி காலத்தில் பல்வேறு முதலமைச்சர்களால் அறிவிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் அது கிடப்பிலே போடப்பட்டு அது பல தலைமுறைகள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போன ஒரு விஷயம். இப்போது அந்த திட்டப்பணிகள் துவங்கப்பட்டு பணிகள் என்பது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஆனால் போதுமான நிதி ஒதுக்கீடு இல்லாத காரணத்தினால் அவ்வப்போது அந்த பணி நிறுத்தப்படுவதும் திரும்ப அடுத்த ஆண்டு துவங்கப்படுவது என்கிற முறையில் இப்போதும் இந்த திட்டம் முழுமையாக எப்போது நிறைவேறும் என்பதற்கான ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலைமை என்பது இருக்கிறது. ஆகவே tamilnadu அரசாங்கத்தை நான் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறது, இது புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட மக்களுடைய, குறிப்பாக வறட்சி பாதிக்கக்கூடிய பகுதிகளுடைய நீர் ஆதாரத்தை, நீர் வள ஆதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான திட்டம். அதை ஏற்றுக்கொண்டுதான் அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு என்பது செய்திருக்கிறது. ஆகவே இப்போது இன்னும் எவ்வளவு நிதி தேவையோ போதுமான நிதி ஒதுக்கீட்டை செய்து எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக காவிரி, வைகை, குண்டாறு, வைப்பாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு சிறப்பு கவனத்தை tamilnadu அரசாங்கம் செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வந்து கேட்டுக்க விரும்புறேன். அதே மாதிரி மதிப்பிற்குரிய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தொடர் சுற்றுப்பயணத்தை கிட்டத்தட்ட தேர்தல் பணியை அவர் தொகுத்து துவக்கியிருக்கிறாரு. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி, முதல் நாள் பேசுறதுக்கு மாறா மறுநாள் வேறு எதிராக பேசுறாரு, அதுக்கு அடுத்த நாள் வேற ஒரு கருத்தை சொல்றாரு. முதல் நாள் சொன்னது சரியா தப்பான்னு அவர் மறந்துட்டு சொல்றாரா என்னன்னு தெரியல. இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காரு. இப்ப கடைசியா அவர் சொல்லியிருக்காரு, நான் யாரையுமே கூட்டணிக்கு அழைக்கல, இடதுசாரிகளையோ விசிகாவையோ மற்றவர்களையோ யாரையுமே நான் கூட்டணிக்கு அழைக்கல என்கிற முறையில கடைசியா அவர் சொல்லியிருக்காரு. யாருமே அவர் அழைக்கலன்னா அவர் பேசின பேச்சு பூரா எல்லாம் ரெக்கார்டா இருக்கு.
அவரு கூட்டணிக்கு அழைத்து யாருமே வரவில்லை என்கிற குழப்பத்தில் தான் ஒவ்வொரு நாளும் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு. அவர் பிஜேபியோட அணி சேர்ந்து நிற்கிற வரை வேற யாருமே அவரோட வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு சொன்னா பிஜேபி அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய நலனுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கும் விரோதமான ஒரு கட்சியாகவும் விரோதமான ஒரு ஒன்றிய பிஜேபி அரசாங்கமாகவும் அது இருந்து வந்திருக்கிறது. அது மாநில அதிகாரங்கள் பறிப்பாக இருக்கட்டும், கல்விக்கான நிதி ஒதுக்கீடா இருக்கட்டும், 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடா இருக்கட்டும், இப்படி நிதியிலே பாரபட்சம், அதிகாரத்தை பறிப்பது, தமிழ்நாட்டுக்கு வேண்டிய திட்டங்களை தராமல் மறுப்பது போன்ற தமிழ்நாட்டுக்கு விரோதமான ஒரு அணுகுமுறையைத்தான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் அதிமுக பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு மற்றவர்களெல்லாம் ஒத்து வர வேண்டும் என்று அழைப்பது என்பது அது அவருடைய கனவு கற்பனையாக இருக்குமே தவிர நடைமுறையில் அப்படி ஒன்று வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பிஜேபியோடு அதிமுக சேர்ந்திருப்பது என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நலனுக்கே விரோதமானது. அந்த கட்சியையே அது அழித்துவிடும். ஏற்கனவே பல மாநிலங்கள்ல அதற்கான நல்ல முன்னுதாரணங்கள் இருந்து இருக்கிறது. பிஜேபியோடு யார் சேர்ந்தாலும் அவங்க சொல்றதுக்கு ஆமா சாமி போடணும், இல்லைன்னு சொன்னா அந்த கட்சியவே அவர்கள் அழித்து விடுவார்கள் என்பதுதான் இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற ஏற்கனவே பல உதாரணங்கள் என்பது இருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் புரிந்து கொண்டு அதிமுக நடந்து கொள்ள வேண்டுமே தவிர யாரும் வரவில்லை என்கிற விரக்தியில் தினந்தோறும் ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதும் அதற்கு மாறாக மற்றொரு நாள் நேர் எதிரான கருத்தை வெளிப்படுத்துவது என்கிற இந்த போக்கு என்பது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மீதான மதிப்பு மரியாதையை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் குறைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை அவருக்கு நான் சொல்ல விரும்புறேன்.
ஆட்சியில பங்கு வேணும்னு எல்லா கட்சியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது சிபிஎம்மோட கருத்து என்ன?
நாங்க ஆட்சியில பங்கேற்க மாட்டோம்.
கேட்க மாட்டீங்க.
இல்ல, கந்தர்வக்கோட்டையில எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் மத்தியில ஐஎஸ்ஐ முத்திரை மாதிரி அதிமுக இடம்பெற்றிருக்கு, யாராலும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எல்லா கட்சி தலைவர்களுமே தேர்தல் வந்தா வாக்கு பெட்டியை உடைச்சு என்ற வரைக்கும் நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இப்ப எடப்பாடி அவர்கள் சொல்றது. அவர் சொல்ற கருத்து உண்மையா பொய்யான்றத அது 26 தேர்தல் முடிவுல தான் பார்க்கணும். அவர் என்ன புதிதாக வந்து அதிமுக புதிதாக வளர்வதற்கோ அல்லது புதிதாக அந்த கட்சியில என்ன ஆயிரக்கணக்கான பேர் எங்கேயாவது சேர்ந்துருக்காங்களா? ஏற்கனவே அந்த கட்சி நாளா உடைஞ்சு போயிருக்கு. இந்த நாளா உடைஞ்சிருக்கிறத ஒன்னா சேர்க்கறதுக்கு முதல்ல ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில ஒரு முயற்சி எடுத்தா அதாவது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். யாருமே சேர்க்க மாட்டேன், நான் தனியாக தான் இருப்பேன், ஆனா மற்ற கட்சியில நம்மளோட வரணும் அப்படின்ற முறையில ஒரு அணுகுமுறையை அவர் மேற்கொள்றாரு. இந்த நிலையில எப்படி அவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து முத்திரை பதிக்கத்தக்க அளவுக்கு நாங்க வந்து இருக்கிறோம்னு அவர் எப்படி சொல்றாரு? முதல்ல அவங்க கட்சியை ஒன்னா சேர்த்தாங்க.
குடியரசு துணைத் தலைவர் திடீர்னு ராஜினாமா பண்ணிருக்காரு. அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா காரணம்?
நிச்சயமாக அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய உட்கட்சி பூசலின் காரணமாகத்தான் உதவி சபாநாயகர் துணை ஜனாதிபதி அவர்கள் இப்ப வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு நாங்க நம்புறோம். ஆனா அவர் வந்து வாயை திறந்தாதான் தெரியும் உண்மையில் என்ன நடந்தது.
வருகிற
துணை ஜனாதிபதி அவர்கள் வாயை திறந்து வெளிப்படையாக மக்கள் மத்தியில் இது பிஜேபி தலைமையிலால் எத்தகைய நிர்பந்தம் தங்களுக்கு வழங்கப்பட்டது என்பது சம்பந்தமாக அவர் வெளிப்படையா பேசுறாதான் தெரியும். ஆனா அவர் இன்னும் வாயை திறக்காம இருக்காரு.
பல்வேறு
tamilnadu அரசியல்ல மந்திரி சபையில இடம்பெறதுக்கு கம்யூனிஸ்ட் வாய்ப்பு கொடுத்தா ஏற்றுவீங்களா?
அந்த தெளிவா சொல்லிட்டேன், ஏற்க மாட்டோம். எங்க தலைமையில ஆட்சி அமைந்தாங்க, வேற எந்த ஆட்சியிலும் நாங்க பங்கேற்க மாட்டோங்க. எங்க ஆட்சி, எங்க தலைமையில ஆட்சி அமையும் போது நாங்க தான் மற்றவங்களை சேர்த்துக்கிறதா இல்லையான்னு முடிவு பண்ணுவோம். அதுக்கு இடையில வேற யாரோடையும் சேர்ற பிரச்சனை இல்லை.
உங்களை நான் சீட்டு கேட்கிற மாதிரி.
அதெல்லாம் பல தடவை சொல்லிட்டாங்க. புதிய கேள்வி கிடையாது.
பிரதமர் மோடி அவர்களை வந்து இப்ப எடப்பாடி அவர்கள் சந்திக்கிறார் சொல்லியிருக்காங்க.
யாருங்க?
மோடி அவர்களை வந்து இப்ப பாரத பிரதமர் அவர் சந்திக்கிறார் சொல்லியிருக்காங்க. இப்ப tamilnadu வரும்போது அது வந்ததுக்கு அப்புறம் சந்திச்சதுக்கு அப்புறம் ஏதாவது மாற்றங்கள் வருமா? ஏதாவது சேர்ந்து வாய்ப்பு
பிரதமரை சந்தித்த பிறகு என்ன மாற்றம் வரும்? அவங்க ஏற்கனவே கூட்டணி என்பதை அறிவிச்சிருக்காங்க. கூட்டணி அறிவிச்ச முறையில இந்த கட்சியினுடைய இந்த நாட்டுடைய பிரதமர் ஆளுங்கட்சி என்கிற முறையில் அவர் சந்திக்கிறாரு. அது ஒரு இயல்பான ஒரு விஷயம். சந்திக்கிறதால அது செய்தி. ஓகே,
தவெகவுடைய விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சியில கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குமா?
என்னங்க?
தவெக விஜய் ஒரு கட்சி வேற கட்சியில கூட்டணி வைப்பாரா இல்ல அவர் தனித்தா இருப்பாரா? உங்களுடைய கருத்து?
இல்ல, அவங்க கொள்கை முடிவுன்னு ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. பிஜேபி அவரோட கூட்டணி சேர்ந்திருக்கிற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று அவர் அறிவிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை வேற சில கட்சிகள் போகலாம்.